Face mask கம்மி யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இந்த இரட்டை இலை சின்னம் சம்மந்தப்பட்ட எல்லா வழக்குலையும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் தோல்வி அடைஞ்சார், எடப்பாடி பழனிசாமி தான் ஜெயிச்சார். இதுக்கு முக்கியமான காரணம் எடப்பாடி பழனிசாமி ஆட்சி இருந்த காலகட்டத்தில் தன்னோட ஆதரவாளரை பார்த்தீங்கன்னா ஸோ அந்த போஸ்டிங்கில் அதிமுகவில் பார்த்தீங்கன்னா பதவியில் உட்கார வச்சார். எட ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா அதில் கவனம் செலுத்தாமல் இருந்தனால தான் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் கம் பக்கம் பெரிய லெவலில் ஆதரவு இல்லைன்றாங்க. ஓபிஎஸ் வந்து கட்சியை கைப்பற்றுன்ற ஒரு எண்ணம் இல்லாதனால தான் பார்த்தீங்கன்னா அவர் தோல்வி அடைஞ்சாருன்றது நம்ம நல்லாமே தெரியும். ஸோ இப்போ வழக்கு பார்த்தீங்கன்னா நிறைய வழக்கு நிலுவையில் இருக்கால யாருமே சின்னம் பயன்படுத்தக்கூடாதுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு தீர்ப்பு வந்துருமோன்ற ஒரு பயம் எடப்பாடி பழனிசாமிக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. சூரிய நாராயணன் சொல்கிறவர் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வழக்கு நிலுவையில் இருக்குது. அது மட்டும் கிடையாது, நான் புகார் வந்து தேர்தல் ஆணையத்தையும் நிறைய அனுப்பியிருந்தேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு முடிவும் பார்த்திங்கன்னா எட்டப்படலை. ஸோ கோர்ட்டு நீங்கள் வந்து முடிவு எடுக்கணுன்ற மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்தை வந்து கொண்டு போகிறாரு. ஸோ அந்த வழக்கு பார்த்திங்கன்னா நாளைக்கு விசாரணைக்கு வரப்போகுது. ஸோ இந்த வழக்கு நிறைய நிலுவையில் இருக்கால யாருமே வந்து சின்னம் பயன்படுத்தக்கூடாதுன்ற ஒரு தீர்ப்பு வந்துச்சுன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய லெவலில் பின்னடைவு ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்படி சின்னம் இல்லைன்ற பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமி பக்கம் இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம், இவ்வளோ நிர்வாகிகள் இருக்கிறது முக்கியமான காரணம் ஒன்று விட்டமின் சி, இன்னொன்று சின்னம் முக்கியம். சின்னம் இல்லைன்னா சசிகலா பக்கம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றாங்க. அதே மாதிரி ஓபிஎஸ் பக்கம் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்காங்க சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் தி.